அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமா? அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு அப்பா ஜோதிட சூத்திரம் 64 விதிகளை கொண்டுள்ளது. இந்த 64 விதிகள் மணமக்களை இருவரையும் ஒன்றாக இணைத்து அவர்கள் நீடூழி வாழ, வம்சம் தழைப்பதற்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க, ஆயுள் ஆரோக்கியம் மற்றும் பொருளாதாரம் இவைகளில் இவர்கள் மேன்மையடைய எல்லா விதிகளையும் தன்னுள் கொண்டுள்ளது அப்பா ஜோதிட சூத்திரம். இந்த விதிகளையெல்லாம் எப்படி தெரிந்து கொள்வது? இப்போது நாம் அதனுடைய சுருக்கத்தை பார்க்கலாம். இந்த ஜாதகம் ஒரு ஆணுடைய ஜாதகம். இவருக்கு வயசு 33 ஆகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை. ஆனால் இவருக்கு லக்னத்திற்கு இரண்டாம் பாவ அதிபதி சுக்கிரன் 12இல் மறைந்து 12ஆம் பாவ அதிபதியுடன் கூடினான். லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதி குரு பகவான் 12இல் மறைந்து 12ஆம் பாவ அதிபதியுடன் கூடினான். லக்னாதிபதி லக்னத்திற்கு 12இல் மறைந்து 12ஆம் பாவ அதிபதியுடன் கூடினான். லக்னத்திற்கு 10ஆம் பாவ அதிபதி 12ஆம் பாவ அதிபதியுடன் கூடி 12ஆம் பாவத்தில் மறைந்தான். அப்படி திருமணத்திற்காக இரண்டாம் பாவம் குடும்பாதிபதி, அவன் பார்த்தீங்கன்னா குடும்பாதிபதி 12ஆம் பாவத்தில் மறைந்து 12ஆம் பாவ அதிபதியுடன் கூடினான். அதுபோல ஏழாம் பாவ அதிபதி 12ஆம் பாவத்தில் மறைந்து 12ஆம் பாவ அதிபதியுடன் கூடினான். இந்த ரெண்டு லக்னாதிபதி லக்னத்திற்கு 12இல் மறைந்து 12ஆம் பாவ அதிபதியுடன் கூடினான். மூணுங்க கல்யாணம் நடக்கணும்னா லக்னம் 2, லக்னம் லக்னாதிபதி இரண்டாம் பாவம் இரண்டாம் பாவாதிபதி ஏழாம் பாவம் ஏழாம் பாவாதிபதி. இப்போ இந்த மூணுமே 12ல் மறைஞ்சு போச்சு. இப்போ இவருக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? லக்னாதிபதியும் மறைஞ்சிட்டாரு, குடும்பத்தை கொடுக்குறவனும் மறைஞ்சு போயிட்டான், கலத்திரஸ்தானாதிபதியும் மறைஞ்சு போயிட்டான், கலத்திரக்காரகனும் மறைஞ்சு போயிட்டான். இன்னும் சொல்லப்போனால் குடும்பாதிபதினாக்கா புதனை சொல்லுவாங்க, அவனும் மறைஞ்சு போயிட்டான். புத்திரக்காரகன் அவனும் மறைஞ்சு போயிட்டான். எதெல்லாம் மறைஞ்சு போச்சு? லக்னாதிபதி மறைதல், 12ஆம் பாவாதிபதி மறைதல், இரண்டாம் பாவ குடும்பாதிபதி மறைதல், ஏழாம் பாவ கலத்திரஸ்தானாதிபதி மறைதல், அப்புறம் குருங்கிற ஒரு புத்திரக்காரகன், அவர் 12இல் மறைதல். அப்புறம் சுக்கிரன் களத்திரக்காரகன் 12இல் மறைதல். இப்படி இந்த ஜாதகத்துக்கு இவ்வளவு தோஷம் இந்த ஜாதகத்துக்குள்ள இருக்கு. ஆனால் இந்த ஜாதகர் திருமணம் செய்து கொள்வாரா மாட்டாரா, திருமணம் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற கேள்வி நிச்சயமாக வருது. கண்டிப்பாக இவருக்கு கல்யாணம் ஆகும். ஏன் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, லக்னம் 2 ஏழாம் பாவ தொடர்பு அவருக்கு கிடைத்தால் திருமணம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ இவர் பிறந்தது பார்த்திங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்திலே பிறந்தார். இவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதி ஏதேனும் வரத்தை வாங்கி வந்திருப்பார் அல்லது சாபத்தை வாங்கி வந்திருப்பார். ஜன்ம நட்சத்திர அதிபதியான சந்திரன் லக்னத்திற்கு 11ஆம் பாவ அதிபதி. அவரோ லக்னத்திற்கு 5ஆம் பாவத்திலே நின்றார். 5ஆம் பாவத்திலே நின்று சுயசாரம் பெற்றுக்கொண்ட காரணத்தினால், சந்திரன் மகர ராசியிலே இருக்கக்கூடிய காரணத்தினால், மகர ராசியிலே சந்திரன் சுயசாரம் பெற்றுக்கொண்ட காரணத்தினால் மகர ராசி அதிபதியான சனி பகவான் சந்திரனுக்கு உதவியாக இருப்பார், நிச்சயமாக உதவி செய்வார். இது ஏழரை சனியில் பிறந்த ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வேற விதிகளை எல்லாம் விட்டுட்டு சந்திரனும் சனியும் புணர்ப்பு தோஷம், அதனால் திருமண தடை அப்படின்னு ஒரு கும்பல். அதாவது இரண்டாம் பாவாதிபதி மறைந்தால் குடும்பம் அமையாது என்று சொல்லக்கூடிய ஒரு குழு. ஏழாம் பாவ அதிபதி 12இல் மறைந்து 12ஆம் பாவ அதிபதியுடன் கூடினால் திருமணம் நடக்காது என்று இன்னொரு குழு. கலத்திர காரகன் மறைந்தால் திருமணம் நடக்காது என்பது இன்னொரு குழு. புத்திரக்காரகன் மறைந்துவிட்டால் புத்திர தோஷம் என்று சொல்லக்கூடியது இன்னொரு குழு. லக்னாதிபதி லக்னத்திற்கு மறைந்து 12ஆம் பாவ அதிபதியுடன் கூடினால் அவருக்கு திருமணம் நடக்காது என்று சொல்லக்கூடிய இன்னொரு குழு. அதே சமயத்தில் சந்திரனும் சனியும் கூடிவிட்டால் புணர்ப்பு தோஷம், அதனால் திருமணம் ஆகாது என்று சொல்லக்கூடிய இன்னொரு குழு. இதுபோல ஜோதிடத்திலே பல குழுக்களாக பிரிந்து குறைந்தபட்சம் 9 குழுக்கள் இதில் இருக்கும். இருக்கணும், இருக்கும்ல, இருக்கணும். ஏன்னா இந்த நவக்கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது, எண் கணிதம் அப்படின்னு சொல்லக்கூடியது நவக்கிரகத்தை அடிப்படையாக கொண்டு இருப்பதால் எண்கள் 1 முதல் 9 வரை இருப்பது போலவே கிரகங்கள் 9, அதனால் 1 முதல் 9, அதனால் 9 பேர் இந்த பிரபஞ்சத்தை ஆட்சி செய்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அப்போ இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லோருமே 9 பேர் கொண்ட குழுக்களாக எப்படி இருக்காங்க? 9 பேர், 9 பேர், 9 பேர், 9 பேர் கொண்ட குழுக்களாக இருக்கிறார்கள்.
அப்போ அந்த 9 பேரில் ஒருத்தர் தான் இந்த ஜாதகர். அப்போ இன்னும் 8 பேர் இருக்காங்க. அந்த 8 பேர் இந்த ஜாதகத்திற்கு பலன் சொல்லும்போது 8 விதமான பலன்களை சொல்லுவார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுதான் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது இல்லை, சொல்லுவாங்க, சொல்லணும், சொன்னாதான் இந்த பிரபஞ்சம் சரியாக இயங்குகிறது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா 9 பேர் இருக்கும் பொழுது அதில் ஒருவர் இந்த ஜாதகராகிவிட்டால் இன்னும் 8 பேர் இருப்பார்கள். அந்த 8 பேரும் ஜோதிடராக இருக்கும் பொழுது அவர்கள் 8 விதமான பலன்களை சொல்லுவதில் எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. அதுபோல இந்த ஜாதகத்திற்கு நிலை பார்த்தா அப்போ இங்கே புணர்ப்பு தோஷம் இருக்கிறது, அதனால் திருமண தடை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதனால தான் கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு அந்தாண்ட ஒதுங்கி போய்கிட்டே இருப்பாங்க. கல்யாணம் ஆகுமா ஆகாதாங்கிற வார்த்தைக்கு அல்லது எப்போ கல்யாணம் ஆகும் அப்படிங்கிறதுக்கும் அவங்கக்கிட்ட எந்த விடையும் கிடையாது. அதாவது ஒருத்தனை கட்டி போட்டு அடிச்சிட்டு இருக்கிறாங்க, இவனும் போய் இவனுடைய பங்குக்கு இவனும் 4 அடி அடித்தான். அடிச்சுவிட்டு கேட்பான், ஏன் எல்லாம் அடிச்சிங்கன்னு கேட்பான். அப்புறம் இவனும் அடிச்சிட்டான், ஏன் அடிச்சிங்கன்னு இவன் அடிச்சுட்டு தான் ஏன் எல்லாம் சேர்ந்து அடிக்கிறீங்கன்னு கேட்பான். இவன் கேட்டுட்டுல அடிக்கணும், இவன் எல்லாரும் அடிக்கிறாங்க, இதுதான் சந்தர்ப்பம், இவனும் அடிச்சுட்டு அப்புறமா கேட்குறான் எதுக்கு அவனை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதை போல் இப்போ நல்லவனோ கெட்டவனோ நீ அடிச்சிட்ட, உன் வேலை முடிஞ்சு போச்சு இல்லை. அது போல் ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்வது இந்த சமுதாயத்திலே இருக்கக்கூடிய உரிமை அப்படின்னு எடுத்துக்கலாம். அவரவர்கள் கற்ற ஜோதிடத்திற்கான உரிமை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் இவருக்கு இத்தனை விதமான தோஷங்கள் இருக்குது, இவர் கல்யாணம் ஆகுமா ஆகாதான்னு கேட்டால், சரி, இந்த தோஷங்களை எல்லாம் களையக்கூடிய சக்தியோடு யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ லக்னம், இப்போ பாருங்க, இவருக்கு குரு தசையில் கேது புத்தி நடக்குது. குருவானவரோ லக்னத்திற்கு 7ஆம் பாவ அதிபதி, லக்னத்திற்கு 12ஆம் பாவத்தில் அமர்ந்து 12ஆம் பாவ அதிபதியுடன் கூடினால் திருமண தடை இருந்து கொண்டிருக்கும். மேலும் முதல் திருமணம் தடையாகிவிடும் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இப்போ இந்த லக்னத்திற்கு 7ஆம் பாவாதிபதியான குரு பகவான் இப்போது கோச்சாரத்திலே ரிஷபராசிக்கு வந்துவிட்டார். 9ஆம் பாவத்திற்கு வந்து லக்னத்தை தொடர்பு கொண்டார். இப்போ 9ஆம் பாவத்துக்கு வந்துட்டார் பாருங்க. 7ஆம் பாவாதிபதி 8ல் இருந்தார், திருமண தடை, குரு தசை நடக்குது, 8ல் இருந்தார், இப்போ 9க்கு வந்துட்டார், பாக்கியத்துக்கு வந்து விட்டார். நிச்சயமாக இப்பொழுது அவர் திருமணம் செய்து வைப்பார். ஏனென்றால் இந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய குரு தசை லக்னத்திற்கு 4 7 குடையவன், அவர் 8ல் இருந்தார், இப்பொழுது 9ற்கு வந்து விட்டார். இப்பொழுது பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக லக்னத்தை பார்க்கிறார், 5ஆம் பாவத்தை சந்திரனை பார்க்கிறார், ஜன்ம நட்சத்திர அதிபதியை பார்க்கிறார். நிச்சயமாக இப்பொழுது சாபங்கள் நிவர்த்தியாகின்றன.
இப்போ குரு ஏழாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் வந்து விட்டதால் பாக்கியம் செயல்பட தொடங்கிவிட்டது. தந்தையாருக்கு பலம் கிடைத்து விட்டது. லக்னத்திற்கான தொடர்பு லக்ன பாவத்தை தொடர்பு கொண்டார் குரு. அடுத்ததாக கேது புத்தி நடக்கிறது. கேது லக்னத்திற்கு 10இல் நின்றார். கோச்சாரத்திலே அவர் லக்னத்திலே இருக்கிறார். கோச்சாரத்திலே அவர் லக்னத்தில் ராகு இங்கே இருக்கிறார், கேது இங்கே இருக்கிறார். அப்படியானால் இந்த கேது லக்னத்தில் இருக்கிறார், குரு பகவானும் லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறார். கேது பகவான் லக்ன தொடர்பை கொடுத்தார், குரு பகவான் ஒன்பதாம் பாவ தொடர்பை கொடுத்தார். ஏழாம் பாவ அதிபதி ஒன்பதாம் பாவத்தில் பாக்கியத்தில் அமர்ந்து லக்னத்தை பார்ப்பதாலும், கேது புத்தி நடப்பதால் அவர் லக்னத்திலே இருந்து நடப்பதாலும் ஒன்பதாம் பாவம் இரண்டாம் பாவம். இப்போ இந்த கேது லக்னத்துக்கு 10இல் இருக்கக்கூடிய கேது பகவான் குருசாரம் ஏறினார். அப்ப குருவும் லக்னத்துக்கு 9ல் வந்துட்டாரு. அந்த குரு லக்னத்துக்கு 12இல் இருக்கிறார். ஆக புத்திநாதனாகிய குரு தசாநாதனாகிய புத்திநாதனாகிய கேது தசாநாதனாகிய குருவை தொடுவதும், தசாநாதனாகிய குரு புத்திநாதனாகிய கேதுவை தொடுவதும், அந்த கேது பகவான் கோச்சாரத்திலே லக்ன கேந்திரத்திலே வந்து நிற்பதும், லக்ன தொடர்பு ஒன்பதாம் பாவ தொடர்பை கொடுத்து இரண்டாம் பாவ தொடர்பை சுக்கிரன், இங்கே இரண்டாம் பாவ தொடர்பு சுக்கிரன், இந்த பாவத்திற்கு அவர் மறையவில்லை, அவரும் கேது சாரத்திலே ஏறி நின்றார். எனவே கேது வந்தாலே லக்ன தொடர்பு புதன், இரண்டாம் பாவ தொடர்பு சுக்கிரன், ஏழாம் பாவ தொடர்பு குரு. ஆக இந்த கேது புத்தியே லக்ன தொடர்பு, இரண்டாம் பாவ தொடர்பு, ஏழாம் பாவ தொடர்பு முழுமையாக அதுவே கிடைத்தாலும் கூட கோச்சாரத்திலே கேது பகவான் லக்ன கேந்திரத்தில் வந்த பொழுது மேலும் லக்னம் பலப்பெற்றது. ஒன்பதாம் பாவத்திலே ஏழாம் பாவாதிபதி அமர்ந்து பாக்கியஸ்தானத்திலே அமர்ந்து திருமணத்தை செய்து வைக்கப் போகிறார். இரண்டாம் பாவ அதிபதி சுக்கிரன் அவருடன் கூடி நிற்கிறார். இப்பொழுது இவருக்கு திருமண காலம். ஆனால் சந்திரனுக்கு வீடு கொடுத்தவர் சனி பகவான். அந்த சனி பகவான் சூரியன் சாரத்திலே ஏறி இருப்பதால் சந்திரனுக்கு உதவி செய்யக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறார். அந்த சனி பகவான் சந்திரனுக்கு உதவியாக இருக்கக்கூடியவர் சூரியனுடைய நட்சத்திரத்திலே இங்கே ஏன்னா பார்த்தீங்கன்னா சூரியன் எப்படி இருக்காரு? ஆட்சி பெற்று மூலத்திரிகோண பாவத்தில் இருக்கிறார். 12ஆம் பாவம் பொருளாதாரம் என்றாலும் கூட சந்திரனுடைய பிரதிநிதி சூரியனுடைய நட்சத்திரத்திலே ஏறி சுக்கிரன், புதன், குரு ஆகிய 4 கிரகங்களும் ஒரே நட்சத்திரத்தில் இருப்பதால் சூரியன் 3 நட்சத்திரங்களை 3 கிரகங்களை தன்னுள் கொண்டவராக இருக்கிறார்.
யோகியாகவும் இருக்கிறார். எனவே இந்த சந்திரன் பிரதிநிதியாகிய சனி அவயோகியாக இருந்து யோகியின் சாரம் ஏறுவதால் சூரியனுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவர் இவருக்கு சிறந்த மனைவியாக வருவார். அவர் வரும் பொழுது லக்னத்தில் இருக்கும் செவ்வாயும் சூரியன் சாரம் ஏறி இருக்கிறார். இவரும் சூரியனுக்கு வேலை செய்கிறார். இந்த மூன்று கிரகங்களும் சூரியனுக்கு வேலை செய்கிறது. இந்த கேது பகவானும் சூரியனுக்கு வேலை செய்கிறார். ஏனென்றால் இந்த கேது சூரிய குருவை தொடும் பொழுது சூரியனையும் சேர்த்தே தொடுவார். அதுபோல் சூரியனும் கேதுவை சேர்த்தே தொடுவார். எல்லா கிரகங்களுக்கும் மிகப்பெரிய பலத்தை தரக்கூடிய நிலையிலே சூரியன் இருப்பதால், யோகியாகவும் இருப்பதால் இந்த ஜாதகருக்கு சூரியனுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவர் மனைவியாக வருவார். வந்தால் யோகமாக அமையும். நீங்கள் வெற்றி பெற வேண்டுமானால் இப்படி பொருத்தங்களை பார்த்து, கிரகங்களை பார்த்து, பலமுள்ள கிரகத்தை சேர்த்து திருமண காலத்தையும் நிர்ணயித்து நீடூழி வாழ வம்சம் தழைக்க அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறது. ஜாதகம் பார்க்க, திருமண பொருத்தம் பார்க்க, அப்பா ஜோதிட சூத்திரம் கற்றுக்கொள்ள நீங்களும் தயாராகுங்கள். நான் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். நீங்களும் என்னோடு தொடர்ந்து பயணிங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.